வணக்கம். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் பார்வதிபுரம் ஜங்ஷனில் ஒரு நல்ல ஒரு வீடு வந்திருக்கு. இதுதான் வீட்டுக்கு வரக்கூடிய பாதை. நல்ல அகலமான பாதை, நாலரை சென்டில் இருக்குது. இதுதான் இந்த வீட்டோட ஃப்ரண்டேஜ், அந்த வீட்டோட பிக்சர். நல்ல ஒரு பெரிய ஒரு கார் பார்க்கிங்கோட வீடு இருக்குது. அதே போல் வீட்டுக்கு ஃப்ரண்டில் நல்ல ஸ்பேசியஸாக இடம் விட்டு கட்டியிருக்காங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம். இது சிட் அவுட். வுட்டெல்லாம் நல்ல ஹை குவாலிட்டி வுட் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு மினி ஹால். இது ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு போகக்கூடிய ஸ்டேர் கேஸ். வீட்டுக்கு ரைட் சைடில் ஒரு ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூமோடு வந்திருக்கு. வீட்டுக்கு சைட்லேயும் நல்ல ஸ்பேசியஸாக இடம் கொடுத்துருக்காங்க. ஒரு கிணறு இருக்குது, அதிலேருந்து போர் போட்டு யூஸ் பண்ணுறாங்க. இது அந்த ஃபஸ்ட் ரூமோட அட்டாச்சு பாத்ரூம். அடுத்தது கிச்சன் லெஃப்ட் சைடில் நல்ல ஒரு பெரிய கிச்சன். கிச்சன் வித்து ஸ்டோர் ரூமோடு வந்திருக்கு. எல்லா வுட்டுமே நல்ல ஹை குவாலிட்டி வுட்டு தான். டோர்ஸ் எல்லாமே நல்ல ஸ்ட்ராங்கான ஹை குவாலிட்டி டோர். அதே போல் வீட்டுக்கு பெறத்த நல்ல பெரிய ஸ்பேசியஸான இடம் இருக்குது. நாலு பக்கமும் இடம் விட்டு நல்லா அழகாக கட்டியிருக்காங்க. வாங்க இனி ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு போய் பார்ப்போம்.
இது இது ஃபஸ்ட் ஃப்ளோரோட பால்கனி. ஆப்போசிட்டில் வீடு இருக்குது, சுற்றிலும் வீடுகள் தான் இருக்குது. டவுனில் நல்ல ஒரு காற்றோட்டமான வசதி உள்ள ஒரு வீடு இது. அடுத்து இது ஒரு ரூமு. இந்த ரூம் வழியாக டெரஸுக்கு போகக்கூடிய ஒரு டோர் இருக்குது. அடுத்தது இது ஒரு பெட்ரூம் வித் செல்ஃப் கபோர்டோடு வந்திருக்கு. Attach bathroom. Renovation work போயிட்டுருக்கிறதுனால எல்லாம் வாங்கி வச்சுருக்காங்க, ஃபினிஷ் பண்ணி கையில் கொடுப்பாங்க. இது அடுத்த பெட்ரூம். இதுவும் அட்டாச்சு பாத்ரூமோடு வந்திருக்கு. மொத்தம் இந்த வீட்டுக்கு வந்து ரெண்டே முக்கால் கோடி கேட்குறாங்க. பார் பார்வதிபுரம் ஜங்ஷனில் தான் இருக்குது. இது டெரஸுக்கு போகக்கூடிய பாதை, ஸ்டேர்கேஸ். இது தௌசண்ட் லிட்டர் சிண்டெக்ஸு. சுற்றிலும் வீடுகள் இருக்குது. இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு Contact பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.